ஒரு கம்பெனியில் புதுசாக ஜாயின் பண்ண ஒர்க்கர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட சுய முயற்சியாலும் ஹார்ட் ஒர்க்னாலும் வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனை கூப்பிட்றாங்க. அந்த பிஸ்னஸ் மேன் அந்த கம்பெனிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரைனிங் ஹாலுக்கு போகிறாரு. போயிட்டு எல்லா ஒர்க்கர்ஸ்க்கும் ஹாய் ஹலோ சொல்லிட்டு ஒரு ஒயிட் பேப்பரை எடுத்து அந்த ரூமோட வாலில் ஸ்டிக் பண்ணுறாங்க. ஸ்டிக் பண்ணிவிட்டு ஒரு பிளாக் மார்க்கர் எடுத்து அந்த ஒயிட் பேப்பரில் ஒரு டாட் வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறம் எல்லா ஒர்க்கர்ஸையும் பார்த்து நல்லா ஒத்து பாருங்க, இதில் என்ன தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருமே இதில் ஒரு பிளாக் கலர் டாட் தெரியுது, ஒரு கரும்புள்ளி தெரியுது அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. திரும்பவும் இந்த பிஸ்னஸ் மேன் எல்லாருக்கும் எல்லா ஒர்க்கர்ஸையும் பார்த்து நல்லா ஒத்து பாருங்க, என்ன தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருமே கரும்புள்ளி தான் தெரியுது, பிளாக் டாட் தான் தெரியுது அப்படின்னு ஒரே மாதிரியான பதிலை சொல்கிறாங்க. அப்போ இந்த பிஸ்னஸ் மேன் எல்லாருமே இந்த பிளாக் டாட்டை தான் சொல்கிறீங்க, இந்த கரும்புள்ளியை தான் சொல்கிறீங்க, வெளிப்படையாக தெரியுற அந்த கரும்புள்ளியை தான் சொல்கிறீங்க, ஆனால் அதை தாண்டி இருக்கிற அந்த ஒயிட் கலர் பேப்பர், அந்த ஒயிட் கலர் யாருமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாருங்க. அதாவது எப்பயுமே நம்ம ஒரு கொஷின் கேட்குறோம் அப்படின்னா அதற்கு நீங்கள் வேறுபட்டு பதில் சொல்லணும், வித்தியாசமாக பதில் சொல்லணும், ஒரே மாதிரியான பதிலை சொல்லக்கூடாது, அதை தாண்டி வேறு என்ன பதில் இருக்கும் அப்படின்னு யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் அப்படி யோசிக்கல அப்படின்னா உங்களுக்கு நேராக ஒரு வாய்ப்பு வந்தால் கூட அதை நழுவ விட்டுருவீங்க. நீங்கள் நல்ல பிஸ்னஸ் மேன் ஆகணும், நல்ல சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்டு சிந்திக்கணும், வித்தியாசமாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நானும் இந்த பிஸ்னஸ் மேனை சொன்னதுலேருந்து எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்டு சிந்திக்கணும் அப்படின்றத கற்றுக்கிட்டேங்க. இந்த கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.